வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நான் நம்மளுடைய வீட்டில் தான் நிற்கிறேன். இப்போ வீட்டிலேருந்து நான் வண்டியை கிளம்பிட்டேன் பாருங்கள். வண்டி கிளம்பிட்டேன். என் மகள் வந்து நிற்கிறாங்க பாருங்கள். இதுதான் நம்ம வீடு, செடி இது எல்லாமே. நான் நம்ம வீட்டு வாசல். இப்போ கிளம்பியாச்சு. அமைங்க வா, கிளம்பியாச்சு. இப்போ அவன் வந்து கீழே வண்டிக்கு வந்து வர அவன் வந்து நாய்க்கு பிஸ்கெட் போடணுமா, அதனால் வர்றாங்க. ஆ இல்லை,
தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில்
ஆமாம், தண்ணி எடுக்கணும், அது எடுத்துட்டு வைக்கலாம். இங்கே வா, இங்கே வா. பாருங்க, அவா என் கூட தான் வர்றாங்க.
அம்மா,
நீ வா, எடுத்துடலாம், நீ வா.
வேணாம்மா, நான் எடுத்துட்டு வா.
வாங்க. ம் அவன் வந்து நாய்க்கு பிஸ்கெட் போட போகிறான் அவன். நம்ம அதனால் வரேன். அதனால்
அம்மா எடுத்துட்டு வர சொல்லு.
அதனால் அதனால் பிஸ்கெட் எடுத்துகிட்டு வர்றாங்க பாருங்க. இந்த நாய்க்கு பிஸ்கெட் போட போகிறான் மாமி. அதனால் நான் வண்டியை கிளம்பிட்டேன். இப்போ தான் கிளம்பிட்டேன். அதனால் அவள் வந்து நாய்க்கு பிஸ்கெட் போடணுமா. எங்கே நாய் ஒன்றையுமே காணல
இதோ, அதுக்குள்ள இருக்கு.
எங்கே? அதனால் பாருங்கள், வண்டி நிற்கிது, ஆட்டோ நிற்கிது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த மேலே மேலே செடியெல்லாம் தெரியுதுல்ல, பாருங்க செடியெல்லாம் தெரியுது பாருங்கள். அந்த செடி தெரியுது தான் நம்மளோட வீடு. நம்மளோட வீடு அந்த வீடு. இந்த இந்த இருக்குல்ல, இந்த இந்த செடி செடியெல்லாம் தெரியுதுல்ல, அதுதான் எங்களோட நம்மளோட வீடு. ம் இந்த செடி தெரியுதுல்ல, அதான் நம்மளோட வீடு. அந்த வீடு நாய்க்கு பிஸ்கெட் போட போயிருக்கிறான் அவன். அவன் வந்து பிஸ்கெட் போடுறதுக்கு நாய்க்கு பிஸ்கெட் போடுறான் பாரு, காட்டு. இந்த ம் பாரு. சாப்பிட்டியா? போட்டு முடிச்சிட்டியா?
ஆ
ஆ மேலே இருக்கா பிஸ்கெட்டு?
ம் அது மதியம் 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 போடும்.
ஆ இந்த பாருங்க, நாய்க்கு வந்து பிஸ்கெட் போட்டு முடிச்சிட்டா.
இது பேர் லூனா.
இந்த இந்த அவாட செல்ல குட்டிங்க எல்லாம், இந்த அவாட செல்ல குட்டிங்க எல்லாம் அவள் நாய் நாய்க்கு பிஸ்கெட் போட்டு முடிச்சிட்டாவான். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இதில் நேராக பாருங்கள். நான் வந்து இப்போ வேல்ஸ் வேல் இதில் வந்து லாஸ்ட் ரெண்டு லெஃப்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்.
இந்த இந்த நேராக லாஸ்ட் எண்டு முட்டினா Wales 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 international school. இதில் நேராக போனால் லாஸ்ட்டு வே வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு. அப்படியே அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம வந்துட்டோம்னு சொல்லிச்சுன்னா இந்த சைடில் தான் நம்ம வீடு. பாருங்க, அது நாயோட விளையாடிட்டே இருக்கு. அவனுக்கு வந்து நாயண்டா போதும். ம் சரிப்பா பாருங்க, இது
நக்குது கை மேல நக்கிச்சுக்கு. இது அம்மா நான்
அப்படியே அந்த இது இதில் நேராக நேராக போனால் மெயின் ரோடு. இதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் போனால் மெயின் ரோடு. அதே போல் தான் நம்ம வீடு. நம்ம வந்து இதில் நிற்கிறோம். சரி அம்மா இங்கே வா. சரி பாருங்கள், வண்டி எடுக்க போகிறேன். வண்டியெல்லாம் லாக் பண்ணி நிற்கிது. வண்டியெல்லாம் எடுக்க போகிறேன். சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
சொல்லாத, இவங்க வண்டி திருப்பமா நாங்கள் எடுக்கிறோம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.